தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பெண் உப்புச்சிலையாக மாறிய அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆண்டவர் இந்த உலகத்திலே பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தி வருகிறார். பல இன்னல்களிலிருந்து காப்பாற்றியுள்ளார். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்திலே இந்த செயலை பார்க்கிறோம். சோதோம் என்கிற நகரம், அந்த சோதோம் கொமரா என்ற இரண்டு நகரங்களும் பாவத்தில் விழுந்து கிடந்தன. அங்கே ஓரின சேர்க்கைகள் அதிகமாக இருந்தன. ஆணுக்கு ஆண் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது அந்த நகரிலே லோத்து தன்னுடைய மனைவி இரண்டு மகள்களுடன் வசித்து வருகிறார். இரண்டு மகள்களுக்கும் திருமண நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டு மாப்பிள்ளைகள் தயாராக இருந்தனர். அப்பொழுது லோத்து வாசலில் அமர்ந்திருந்த பொழுது வானதூதர்கள் இரண்டு பேர் வருகிறார்கள். வானதூதர்களை அறிந்து கொண்ட லோத்து இருவரையும் வீட்டுக்குள் அழைத்து கொண்டு போய் உணவுகள் பரிமாறி படுக்க வைக்கிறார். இரண்டு ஆண்கள் அந்த வீட்டுக்குள் வந்த சம்பவத்தை சோதோம் நகர ஆண்கள் கேள்விப்பட்டு லோத்தை அணுகுகிறார்கள். உன் வீட்டிற்கு வந்த அந்த இரண்டு ஆண்மகன்களை வெளியே அனுப்பு, அவர்களிடம் நாங்கள் உறவு கொள்ள வேண்டும் என்று அழைக்கிறார்கள். அப்பொழுது லோத்து சொல்கிறார், புருஷனை அறியாத இரண்டு மகள்கள் என்னிடம் உள்ளார்கள், அவர்களை அழைத்து கொண்டு போய் என்ன வேண்டுமானாலும் பண்ணிக்கொள்ளுங்கள், இவர்கள் வானத்திலிருந்து வந்தவர்கள், இவர்களை ஒன்றும் செய்யாதீர்கள் என்று கையெடுத்து கும்பிடுகிறார். ஆனால் லோத்தை தள்ளிவிட்டு அவர்கள் அந்த இரண்டு வானதூதர்களை பிடிக்க முயல்கிறார்கள். உடனே வானதூதர்கள் கைகளை நீட்டி அவர்களை அப்புறப்படுத்தி விடுகிறார்கள். பின்பு அந்த வானதூதர்கள் லோத்தை நோக்கி கூறுகிறார்கள், ஆண்டவர் இந்த நகரத்துக்கு அழிவை கட்டளையிட்டுள்ளார். நீ உன்னுடைய மனைவி மக்கள் உன்னுடைய மகள்களுக்கு திருமணம் நிச்சயதார்த்தம் செய்தவர்கள், அவர்களை அழைத்து கொண்டு அந்த மலைக்கு ஓடிப்போ, ஆண்டவர் இந்த நகரத்தை அழிக்கப் போகிறார் என்று கூறுகிறார்கள். ஆனால் இரண்டு மருமகன்களிடம் லோத்து போய் பேசுகிறார். ஆனால் அவர்கள் பரியாசம் பண்ணினார்கள். உடனடியாக தன்னுடைய மனைவி இரண்டு மகன்களை அழைத்து கொண்டு கிளம்பும் பொழுது லோத்து சொல்கிறார், அந்த மலைக்கு என்னால் வேகமாக ஓட முடியாது, மலைக்கு ஓடும் பொழுதே நான் செத்து விடுவேன் என்று கூறுகிறார். தூரத்தில் ஒரு ஊர் உள்ளது, அந்த ஊருக்குள் போகும்படி என்னை கட்டளையிடும் என்கிறார். உடனே வானதூதர்கள் அந்த ஊருக்கு ஓடிப்போ என்று சொல்கிறார்கள். அவர் தாமதித்து கொண்டிருந்த பொழுது வானதூதர்கள் லோத்து, லோத்து மனைவி, இரண்டு மகள்கள் நான்கு பேரையும் அழைத்து நகருக்கு கொண்டு போய் வெளியே அனுப்புகிறார்கள். ஓடிப்போய் அந்த ஊருக்கு தஞ்சம் புகு, இந்த நகர் அழிக்கப்படும் என்று கூறுகிறார்கள். உடனடியாக சோதோம் கோமரா இரண்டு நகர்களும் வானத்திலிருந்து கந்தகம் அக்கினியால் நிரப்பப்பட்டு அழிக்கப்படுகின்றன, தீயிட்டு கொளுத்தப்படுகின்றன. பாவத்தில் மூழ்கி போயிருந்த சோதோம் நகரம் அழிந்து போகிறது. அப்பொழுது அந்த லோத்து தன்னுடைய மனைவியோடு ஓடிக்கொண்டு இருக்கிறார். அப்பொழுது இந்த ஊரை விட்டு கிளம்பும் பொழுது அந்த வானதூதர்கள் சொன்ன வார்த்தை என்ன சொன்னால், இந்த சோதோம் நகரத்தை விட்டு கிளம்புகிறீர்கள், இந்த நகரம் விரைவில் அழிக்கப்படும், அப்படி ஓடும் பொழுது பின்னோக்கி திரும்பி பார்க்கக்கூடாது என்று அவர்கள் கட்டளையிடுகிறார்கள். இது ஆண்டவரின் கட்டளை என்று பின்னோக்கி திரும்பி பார்க்காதே என்று கட்டளையிடுகிறார்கள். லோத்து அவருடைய இரண்டு மகள்கள் இருவரும் அந்த நகருக்குள் ஓடி, அந்த நகரை நோக்கி ஓடி சென்று கொண்டிருக்கிறார்கள். பின்னோக்கி திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் லோத்துவின் மனைவி கட்டளையை மீறி அந்த சோதோம் நகரை திரும்பி பார்க்கிறார். உடனே ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடைபெறுகிறது. என்னவென்று சொன்னால், அந்த லோத்துவின் மனைவி உப்பு தூணாக மாறிவிடுகிறாள், உப்பு சிலையாக மாறிவிடுகிறாள். இந்த உப்பு சிலை இன்றும் சாட்சியாக அப்படியே உள்ளது. லோத்துவின் மனைவிதான் உப்பு சிலையாக மாறிவிடுகிறாள். சோதோம் நகருக்கு அருகிலே சோவார் நகருக்கு நுழைவு வாயிலில் இந்த உப்பு சிலை இன்னும் உள்ளது. இது ஒரு மிகப்பெரிய அதிசயம். ஆண்டவருடைய கட்டளையை மீறினால் இதுதான் நடக்கும். ஆண்டவர் சொல்றாரு, திரும்பி பார்க்காதே அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவருடைய கட்டளையை மீறி லோத்து மனைவி திரும்பி பார்க்கிறாள், அவள் உப்பு சிலையாக மாறிவிடுகிறாள். புனித நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வோர் இந்த சோவார் நகரத்துக்கு அருகே சென்று அந்த உப்புச்சிலை அருகில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆகவே இது விவிலியத்தில் நடந்த ஒரு உண்மை. ஆண்டவருடைய கட்டளையை மீறி திரும்பி பார்த்தால் உப்பு சிலையாக மாறினாள். ஆகவே ஆண்டவருடைய கட்டளையை நாம் கடைபிடிப்போம், ஆண்டவருடைய கட்டளையை மீறக்கூடாது.